வணக்கம் சொந்தங்களே, Annai's Kitchen இருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு வச்சு தான் நான் Sambar செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியானது இது. பார்த்தீங்கன்னாக்கா கிட்னியில் இருக்கக்கூடிய கல்லை கரைக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சது இந்த வாழைத்தண்டு. நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு நாளாவது இதை நம்ம செஞ்சு சாப்பிட்ணும். Sambar வச்சு சாப்பிட்லாம், பொரியல் செய்யலாம், கூட்டு வைக்கலாம். வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா சூப் வச்சு சாப்பிட்லாம், எது வேணால் செய்யலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஜான் அளவுக்கு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் சாம்பாருக்கு மொத்தம் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தால் அதில் பாதி தான் செய்கிறேன், பாதி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் கொஞ்சமாக செஞ்சாலே போதும், அதுவே நிறையா வரும். நம்ம எப்பயும் Sambar வைக்கிற மாதிரி தான் இது வைக்க போகிறோம். ஆனால் மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரெண்டு டீஸ்பூன் போடுவோம்னா எப்பயும் காய் சாம்பாருக்கு ஒன்றரை டீஸ்பூன் போட்டால் போதும். இதுக்கு ரொம்ப வந்து மிளகாத்தூளோ புளியோ ரொம்ப தேவைப்படாது. எல்லாத்தையும் நம்ம குறைச்சி தான் போடணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மீடியம் சைஸ் வாழைத்தண்டு எடுத்து அதை நான் வந்து கட் பண்ணி இதில் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கழுவி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன், ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் நல்லெண்ணெய் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மாதிரி கரண்டிலே நம்ம மசி வச்சிடலாம், நல்லா மசிஞ்சிரும். மிளகாய்த்தூள், உப்பு, மொத்தம் இதான். எப்படி Sambar வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. அது மேலே நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுத்து இப்போ நான் அந்த கடுகு, வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெந்தயம்லாம் பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கூடவே வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இறக்கும் போது Sambar இறக்கும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம். வாழைத்தண்டையும் அதில் சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார் நாராக இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா கட் பண்ணி தண்ணியில் போடும்போது ஃபோக் வச்சு நம்ம அதை ஒரு ரவுண்டாக சுற்றி சுற்றி வந்ததுனாக்கா நம்ம கையில் சுற்றினோன்னாக்கா அதில் இருக்கிற நார்லாம் வெளில வந்துடும். ஈஸி தான் சமைக்கிறது, ரொம்ப ஈஸியான வேலை தான். தாளிக்கிறதெல்லாம் பாருங்கள், நான் முன்னாடியே தாளிச்சு காட்டிட்டேன், உங்களுக்கு ஈஸியாக கற்று தரேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் தக்காளி இந்த வாழைத்தண்டெல்லாம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ தண்ணி கொஞ்சமாக ஊற்றி இதை வேக வைக்க வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா பாதி உப்பு இப்போ போட்டுக்குவோம். காயில் பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கோசரம் பாதி உப்பு போட்டாச்சு. பருப்பு புளியெல்லாம் ஊற்றின பிற்பாடு அப்புறம் மீதி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனு, ஒரு அரை டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன் போடுவோம் எப்பயுமே குழம்புக்கு. பார்த்தீங்கன்னா ஒன்றரை போட்டால் போதும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம வேக வைப்போம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுத்து. பார்த்தீங்கன்னாக்கா வாழைத்தண்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா புளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளி தண்ணி இதில் சேர்த்து கொஞ்சமாக இந்த பருப்பில் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். உப்பு பார்த்தீங்கன்னா நம்ம பாதி தான் போட்டிருக்கோம், மீதி பாதியும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வாயில் ஊற்றி பார்த்துக்கோங்க. குழம்புல உப்புலாம் எல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு வாயில் ஊற்றி பார்த்துட்டு பத்தெல்லாம் கூட இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா கொதி அஞ்சு நிமிஷம் கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி காட்டுறேன். புளியை கரைச்சி ஊற்றி நம்ம பருப்பு நம்ம போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி காட்டுறேன். நம்ம அன்னைஸ் கிச்சனில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா வாழைத்தண்டை வச்சு தான் நான் ஒரு Sambar செஞ்சு காட்டிட்டேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ் இது. பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக நீங்கள் செஞ்சு பார்க்குற அளவுக்கு நான் செஞ்சு காட்டிட்டேன். இதை நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு கண்டிப்பாக சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.